வணக்கம். கருவியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள வர்த்தகர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. அதிகரிக்கப் போகும் பேருந்து கட்டணம் உறுதியான அறிவிப்பை வெளியிட்ட முக்கியஸ்தர். யாழில் நேர்ந்த துயரம், தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிர் மாய்ப்பு. மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கத்திடம் ரணில் கோரிக்கை. ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசு திட்டம், சிக்கலில் மாணவர்கள். குற்றவாளிகளை பாதுகாக்கும் அரசு, அனுர தரப்பை கடுந்தோணியில் சாடும் நாமல். யாழ் கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இருவர் கைது. முச்சக்கர வண்டி கட்டண திருத்தம் தொடர்பான அறிவிப்பு. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பண்டிகை காலத்தை தொடர்ந்து சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் தேங்காய் எண்ணெய் மாதிரிகள் பரிசோதிக்கப்படும் என்றும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையானது நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றதா என்பதை கண்டறியும் வகையில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலைகளில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலருணவுப் பொதிகள் மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த உலருணவுப் பொதிகள் நேற்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் பேருந்து கட்டணம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹெமனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் எரிபொருளில் செய்யப்பட்ட திருத்தங்கள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். டீசல் விலை கணிசமாக குறைக்கப்பட்டிருந்தாலும் பேருந்து கட்டணத்தின் பலன் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்போது குறைக்கப்பட்டது பெட்ரோல் விலை. பேருந்து கட்டணம் ஜூன் மாத தொடக்கத்தில் திருத்தப்பட வேண்டும் என்று நான் பொறுப்புடன் கூற முடியும். எனவே ஜூலை மாதத்தில் பேருந்து கட்டணம் நிச்சயமாக கணிசமாக அதிகரிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
யாழில் தனது பேச்சினை மீறி மனைவியும் மகளும் வேலைக்கு செல்ல முற்பட்டதால் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். உரும்பிராய் கிழக்கு உரும்பிராயைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் திகதி மகளும் மனைவியும் வேலைக்கு செல்ல முற்பட்ட வேளை குறித்த குடும்பஸ்தர் தனக்குத்தானே பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். இந்நிலையில் தீக்காயங்களுக்குள்ளான அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இவ்வாறு சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ராணுவம் உட்பட மருத்துவ குழுவை மியான்மருக்கு அனுப்புமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அறிக்கை வெளியிட்ட அவர், மியான்மருக்கு இலங்கை மியான்மருக்கும் இலங்கைக்கும் இடையே நெருங்கிய உறவு இருப்பதாகவும் அந்த நாட்டில் வாழும் மக்களுக்கு நிவாரணம் வழங்க மருந்துகள் உள்ளிட்ட மருத்துவ ஊழியர்களை அனுப்புமாறு அரசாங்கத்திற்கு முன்மொழிவாகவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் ரணில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நேபாளத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது நாங்கள் ராணுவ குழுவை அனுப்பினோம். இந்தியாவிற்கு பிறகு இலங்கை இரண்டாவது பெரிய நன்கொடையாளர்களாக இருந்தது. இன்று இந்தியா, தாய்லாந்து, மலேசியா, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா கூட மியான்மருக்கு உதவ உதவிகளை அனுப்பியுள்ளன. ஆனால் நாமும் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராணுவ மருத்துவ படையைச் சேர்ந்த மருத்துவர்கள் உட்பட ஒரு குழுவை உடனடியாக மியான்மருக்கு அனுப்பி அவர்களுக்கு உபகரணங்களை வழங்கி மியான்மரில் ஒரு தற்காலிக மருத்துவமனையை அமைக்க வேண்டும் என்பதே எனது முன்மொழிவு என தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிலையில் அரசின் குறித்த நடவடிக்கையினால் தற்போது சுமார் மூன்று சதவீதமாக இருக்கும் ஆரம்ப கல்வியை விட்டு வெளியேறும் மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் இது தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் அநீதி என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள சுமார் பத்தாயிரம் பாடசாலை மாணவர்களை உதவியற்றவர்களாக மாற்றும் என்று அவர் கூறியுள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர தயாராகி வந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் இதை செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் கீழ்நிலை உயர்நிலை பிரிவுகளை மூடிவிட்டு அவற்றை ஏனைய பாடசாலைகளுடன் இணைக்கும் திட்டம் செயற்படுத்த அரசாங்கம் தற்போது தயாராகி வருகின்றது. இது சாதாரண தரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் உயர்தர பரீட்சை எழுதும் அபாயத்தையும் உருவாக்குகிறது என்று பிரியந்த பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை அரசியலாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முற்படுகிறது என்று பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்திற்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பின் விவரம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ள நிலையிலேயே நாமல் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் எம்மிடம் வினவியோ அல்லது ஊடகங்கள் முன்வந்து கருத்து வெளியிட்டோ பலனில்லை. தற்போதைய ஆட்சியில் காவல்துறையின் உயர் பதவியொன்று வழங்கப்பட்டுள்ள நபரை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் போது சிஐடி பிரதானியாக இருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளவரும் பிரதானியாக இருந்தார். இவர்கள் இருவரிடமும் வினவினால் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் ஒருவரின் மகன்மார் இருவரே தற்கொலை குண்டுதாரிகள். எனவே ஒரு கட்சியாக இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி எடுத்த நடவடிக்கை என்ன? தமது தரப்பில் தவறு உள்ளதால் சில அதிகாரிகள் அரசியல் அடைக்கலம் தேடியுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் மீது பழி போட்டுவிட்டு அவர்களை அரசாங்கம் பாதுகாக்கிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பகுதியில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட இருவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று காலை இரண்டு படகுகளுடன் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று அதிகாலை கடற்படையினர் கட்டிக்காடு பகுதியில் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்த இரண்டு படகுகளையும் இரண்டு நபர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் கட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைகளின் பின் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டி கட்டணத்தில் எந்த மாற்றமும் செய்ய வாய்ப்பில்லை என்று மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், எரிபொருள் விலைகள் குறைந்திருந்தாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை. முச்சக்கர வண்டி கட்டணங்களை குறைப்பதை விட முறையான ஒழுங்குமுறை மூலம் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ள சேவையை வழங்க அரசாங்கம் தலையிட வேண்டும். தற்போதும் கூட கட்டண நிர்ணயம் இல்லாமல் நினைத்து நினைத்தவாறு கட்டணம் வசூலிக்கும் முச்சக்கர வண்டிகள் இலங்கை முழுவதும் உள்ளன. இதனால் ஐம்பது சதமோ அல்லது நூறு ரூபாயோ குறைந்தாலும் அது தீர்வு இல்லை.
மிகவும் பயனுள்ள நம்பகமான முச்சக்கர வண்டி சேவையை உருவாக்குவதுதான் எங்கள் முதல் நோக்கம். பெட்ரோல் லீட்டருக்கு பத்து ரூபாய் குறைகிறது. சாதாரணமாக ஒரு லீட்டருக்கு இருபது கிலோமீட்டர் வரை ஓடுகிறது. அப்படியென்றால் ஐந்து சதம் கூட நாம் வைத்துக் கொள்ளாமல் பத்து ரூபாவை கொடுத்தாலும் கிலோமீட்டருக்கு ஐம்பது சதம் குறைக்க முடியும். ஆனால் இது நடைமுறையில் சாத்தியமில்லை. இந்த பத்து ரூபாய் குறைப்பின் மூலம் முச்சக்கர வண்டி கட்டணம் குறைவது நடக்கப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.